முன்னாள் அமைச்சர் பொன்முடி அவர்களின் வழக்கை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி யார் இந்த பொன்முடி? அவர் விழுப்புரம் மாவட்டத்தில் பத்தொன்பது ஆகஸ்ட் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதாம் வருடம் பிறந்திருக்காரு. அவருடைய முன்னாள் பெயர் பார்த்தீங்கன்னா தேவசிகாமணி. இவர் பேச்சுலர் டிகிரி லா பண்ணியிருக்காரு. ஹிஸ்டரி ஆஃப் பொலிட்டிக்கல் சயின்ஸும் பப்ளிக் அட்மினிஸ்ட்ரேஷனும் படிச்சிருக்காரு. அது இல்லாமல் பொலிட்டிக்கல் சயின்ஸில் டாக்டரேட் பண்ணியிருக்காரு. அதுக்கப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதுல இருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்று வரைக்கும் ஹெல்த் மினிஸ்டராக இவரோட பணியை தொடங்கியிருக்காரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறுல இருந்து ரெண்டாயிரத்தி ஒன்று வரைக்கும் டிரான்ஸ்பர் அண்டு ஹைவே மினிஸ்டராகவும் இருந்திருக்காரு. அதன் பிறகு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல இருந்து டிசம்பர் பத்தொன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வரைக்கும் உயர்கல்வித்துறை அமைச்சராக இவரோட பணியை முடிக்கப்பட்டிருக்கு. ரெண்டாயிரத்தி ஆறுல இருந்து ரெண்டாயிரத்தி பதினொன்று வரைக்கும் ஹையர் எஜுகேஷன் அண்டு மைன்ஸ் மினிஸ்டராகவும் இருந்திருக்காரு. இவர் இவங்களோட ஆட்சி விழுந்து இருபத்தி ஆறு ஒன்பது ரெண்டாயிரத்தி பதினொன்னு விகிதாச்சார சொத்துக்கள் அடிப்படையில் வந்த கேஸு இவர் மூலமா ஃபைல் பண்ணப்பட்டிருக்குங்க. Crime number seven of two thousand eleven அவர் மேல குற்றம் பதிக்கப்பட்ட நம்பர் தான் இது. இவர் முதல் குற்றவாளியாகவும் அவருடைய மனைவி விசாலாட்சி இரண்டாவது குற்றவாளியாகவும் ரெண்டாயிரத்தி ஆறுல இருந்து ரெண்டாயிரத்தி பத்து வரைக்கும் இவங்களோட வருமானத்தை விட அறுபத்தஞ்சு சதவீதம் சொத்துக்கள் அதிகமாக இருந்திருக்குன்னு இவங்க இவங்க மேல கேஸ் ஃபைல் பண்ணப்பட்டிருக்குங்க. Prevention of corruption act special court Villupuram மாவட்ட அமர்வு நீதிமன்றத்தில் ஸ்பெஷல் சிசி நம்பர் நாற்பத்தி நாலு ரெண்டாயிரத்தி பதினஞ்சு இதுதான் இதோட நம்பர். அவங்க மேல கேஸ் ஃபைல் பண்ணப்பட்டிருக்குங்க. இதுல மொத்தம் எண்பத்தஞ்சு எக்ஸிபிட் மார்க் பண்ணப்பட்டிருக்குங்க. அதுல முப்பத்தி ஒன்பது பேர் விட்னஸா எக்ஸாமினேஷனும் பண்ணப்பட்டிருக்கு. ஆறு டாக்குமெண்ட் ப்ராசிக்யூஷன் விட்னஸாகவும் சமர்ப்பிக்கப்பட்டிருக்குங்க. டிஃபென்ஸ் சார்பா எந்த ஒரு விட்னஸுமே கிடையாது. இந்த வீடியோ பார்ட் ஒன் ஆகும். உங்களுக்கு பார்ட் டூ வேணும்னா கமெண்ட்ல பொன்முடி கேஸ் பார்ட் டூன்னு கமெண்ட் பண்ணுங்க. Thank you friends.